இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன் கர்த்ததாமை நம்ம ஆசிவதித்து இந்த நாட்களில் நமக்கு வைத்திருக்கிற மாபெரும் காய் கருத்துக்கு நன்றி செலுத்துவோம் என கண்பான தெய்வ பிள்ளையை இந்த நாட்களே உலகத்தில் அநேகர் பணம் பொருள் சொத்து எல்லாவற்றையும் முன்னாக வைக்கிறான் அவனுடைய ஜீவியத்தில் அவைகள் எல்லாம் இழைந்து போகும் பொழுதோ ஏதோ ஒரு காரியம் அவனை சந்திக்கும் பொழுது அவனுடைய மனம் துக்கத்தினால் முறிந்து போகிறது ஏனென்றால் அவன் வைத்திருந்தான உலக பொருள்கள் உலகத்தின் மேல் வைத்திருந்த பற்று ஒருவேளை அவனை விட்டு போகும் பொழுது அவனுடைய வாழ்நாட்களில் சோர்வுகளையும் வலைவினத்தையும் அடைகிறான் ஆனால் தாவிது சொல்லுகிறான் அவன் ராஜாவாக இருந்த பொழுதும் கூட அவன் ராஜரீகத்தை மேன்மைப்படுத்தாதபடிக்கு அவன் அதிகாரத்தை மேன்மைப்படுத்தாதபடிக்கு அவன் சொல்லக்கூடிய காரியம் சங்கீதம் பதினாறாம் சங்கீதம் எட்டாவது வசனத்தை வாசித்தோம் ஆனால் கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் எனக்கு அன்பான தேவ பிள்ளை இந்த உலகத்தில் தேவனை அறிந்து ஆராதிக்கிற தேவ ஜனங்களும் உலக மக்களும் தேவனை முன்னாக வைத்திருப்போம் ஆனால் நமக்கு எத்தனை ஆசீர்வாதங்கள் இன்றைக்கு கனேகரை நாம் பார்த்தோமானால் படிப்போ பொருளோ அழகோ அந்தஸ்தோ இவர்களை வைத்துக்கொண்டு அவர்கள் தங்கள் ஜீ ஊழியத்தை நடத்த விரும்புகிறார்கள் ஆனால் கர்த்தரை முன்னாக வைத்திருந்தால் கர்த்த சொல்லுகிறார் உனக்கு நான் இறந்த வாசலை வைத்திருக்கிறேன் ஹலே லூயா கர்த்தரை முன்னாக வைத்திருக்கிறவன் வெளிப்படுத்தும் மிஸ்டர் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசித்தோமானால் உன் கிரியை அறிந்திருக்கிறேன் உனக்கு கொஞ்சம் விலனிருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என கண்பான தெய்வ பிள்ளை கர்த்தரை முன்னாக வைத்திருக்கிற உனக்கு கர்த்தர் கொடுக்கிற முதல் காரியம் அவர் திறந்த வாசலை வைத்திருக்கிறார்

இருந்தாலும் கூட கர்த்தரனை முன்னாக வைப்பாயானால் அவர் உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறார் என் தேவப்பிள்ளையே பிள்ளையே அதற்குள்ளே நீ போகும் பொழுது உனக்கு முன்பாக ஒருவனும் நிலைத்து நிற்பதில்லை யேசுவாவை பார்த்து சொன்ன வார்த்தை தான் இன்றைக்கு நம்மை சொல்லுகிறார் நமக்கு முன்பாக ஒரு திறந்த வாசல் உண்டு தைரியமாய்ப்போ அவரை அவருக்கு முன்பாக வை உலகத்தை அல்ல உலகத்தின் காரியம் அல்ல நம்முடைய வாழ்க்கையில் ஆயிரம் இருந்தாலும் மறைந்து போய்விடும் ஆனால் கர்த்தர் உனக்கு முன்பாக இருப்பார் ஆனால் இவனுக்கு விரோதமாய் நிற்பவன் யார் கர்த்தரின் பச்சத்தில் இருந்தால் எனக்கு விரோதமாய் இருப்பவன் யார் என்று தேவடைய வார்த்தை சொல்லுகிறதாகவே தைரியமாய் முன்னேறி போக கத்து உதவி செய்வாராக தேவடைய பிள்ளையை சொல்லுங்க கத்தாவே நீங்க எனக்கு முன்னாக இருக்கிறீர்கள் நான் அசைக்கப்படுவதில்லை அந்த நம்பிக்கையோடு நீ நானும் போகும் பொழுது தெய்வ ஆசிர்வதிப்பார் உன் வாசலில் கத்தை திறந்து கொடுப்பார் உன் சத்துருக்களை அழித்து முற்றிலுமாய் நொறுக்குவார் ஏனென்றால் அவரே சகலத்தையும் ஆளுகிற தெய்வன் என்பதை மறந்து விடாமல் கத்திற்கு நன்றி செலுத்தி நம்மை அவருக்கு முன்பாக வைப்போம்

நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே அமேன்